அலசல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் நானூற்றி முப்பத்தி அஞ்சாவது மூலிகையை நம்ம மாயன் கீரை என்ற அற்புதமான மூலிகையை பற்றி அலச இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே இந்த வீடியோ கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல்ஸ் மூலம் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம போடக்கூடிய ஒரு மூலிகை வீடியோக்களை நீங்களும் என்னுடன் இணைந்து அலசுவதற்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த மாயன் கீரையை பற்றி நம்ம அலசலாமா? இதனுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப பெயர்களை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கேன், அது ஓடிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துட்டு தரீங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த மாயன் கீரையினுடைய வேறு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மாயன் கீரை, மாயன் மரக்கீரை, சாயாக்கீரை, மரக்கீரை, போரா கீரை அப்படின்னு தமிழில் சில பெயர்கள் உண்டு. இது ஆங்கிலத்தில் jatropha aconitifolia, tree spinach, Tread softly, cabbage star, chaya, chaya mansha அப்படின்னு சில பெயர்கள் இருக்குது. இதை ஹிந்தியில் சாயா அப்படின்னு, மலையாளத்தில் chaya mansha அப்படின்னு, கன்னடத்தில் chaya manasa அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கீரையானது ரப்பர் மரம், பப்பாளி மற்றும் ஆமணக்கு வகை இவை மூன்றும் கலந்த கலவை போன்றதாகும். அதாவது இந்த மூன்று வகைகளுக்கும் இடைப்பட்ட ரகமாகும். இதனுடைய குடும்ப வகையில் மொத்தம் தொண்ணூற்றி மூணு வகைகளுக்கு மேலே உலகம் முழுவதும் இருக்குங்க. அடுத்தது எங்கெல்லாம் வளருது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கீரையானது முதன் முதல்ல மெக்சிகோவில் தான் உருவானது. அடுத்து இந்த மெக்சிகோவிலிருந்து உலகின் மற்ற பகுதிகளுக்கு பரவியதால் இதற்கு மெக்சிகன் கீரை என்ற பெயர் வந்தது. இந்த கீரையை தொட்டிகள், வீட்டு தோட்டங்கள் என எல்லா இடங்கள்லையுமே நம்ம வளர்க்க முடியும். இதை தொட்டியில் வளர்த்தா அளவாக வளரும், தரையில் வச்சு வளர்த்தோம்னா அதிகமாக மரமாக வளரும். அவ்வளவுதாங்க ரெண்டுக்கும் வித்தியாசம். அடுத்தது அமைப்பை பற்றி பார்க்கலாம். இது அதிகபட்சம் இரண்டு மீட்டர், அதாவது ஏழு அடி வரை உயரமாக குச்சிக்கிழங்கு அல்லது மரவள்ளி கிழங்கு செடி போல வளரக்கூடிய குறு மர வகையைச் சேர்ந்த தாவரமாகும். இதனுடைய அடித்தண்டிலிருந்து கிளைகள் பிரிந்து மேல் நோக்கி வளர்கின்றன. இதனுடைய இலைகள் காட்டு சூரியகாந்தி, பப்பாளி, ரப்பர் மரம் இவற்றினுடைய இலைகளை ஒத்து காணப்படுகின்றது. இதனுடைய பூக்கள் கிளை நுனிகளில் கொத்து கொத்தாக பப்பாளியினுடைய பூக்களை ஒத்து ஒரு பூவுக்கு வெண்மையான ஐந்து இதழ்கள் வீதம் காணப்படுகின்றது. இதனுடைய காய்கள் ஆதலையினுடைய காய்கள் போல சற்று நீண்டு சிறிய காய்களாக உள்ளன. இந்த மரத்தில் இலைகள் தவிர மற்ற எந்த இடத்தில் காயம்பட்டாலும் பால் கசிகிறது. ஆனால் இந்த பால் அடர்த்தியாக வருவதில்லை. மேலும் இதனுடைய இலைகள் எளிதில் கிழியக்கூடிய இலைகளாக மென்மையாக உள்ளன. அடுத்து இதனோட குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மாயன் கீரையினுடைய இலைகளை நீரில் அலசி பச்சையாக சாப்பிட்டு வந்தாலே இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை வியாதிகள் குறையும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கீரை லட்சக்கட்டை கீரை அல்லது நச்சுக்கொட்டை கீரை போலவே வளர் இயல்பும் அதிகமான மருத்துவ குணங்களும் கொண்டுள்ளது.
லட்சக்கட்ட கீரை பதிவு இதுவரைக்கும் பார்க்காதவங்க மேலே ஐ பட்டன்லையும் இந்த வீடியோவோட இறுதியிலையும் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நம்ம அலசல் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். இந்த கீரையானது லேசான புளிப்பு மற்றும் இனிப்பு சுவையை பெற்றுள்ளது. இதனுடைய பச்சை இலைகளை நீரில் கழுவி விட்டு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஐந்து இலைகள் வரை மட்டுமே சாப்பிட வேண்டும். பச்சையாக சாப்பிட முடியாதவங்க கால் மணி நேரம் வரைக்கும் மற்ற கீரை போலவே அவித்தும் இந்த கீரையை வந்து பொரிச்சும் சாப்பிடலாம். இந்த மாயன் கீரையானது எலும்புகளை வலுவாக்குகிறது, விரல் நகங்களை வலுப்படுத்துகிறது, இளநரையை சரி செய்து முடியை கருமையாக்குகிறது. மேலும் தூக்கமின்மை, மது பழக்கம், தோல் நோய்கள், நீரிழிவு நோய், உயர் இரத்த அழுத்த நோய், பாலியல் நோய்கள், கல்லீரல் கோளாறுகள், வீக்கம், உடல் பருமன், காய்ச்சல், இதய நோய், சிறுநீரக கல், நரம்பு வீக்கம், இரைப்பை குடல் கோளாறுகள், ஊட்டச்சத்து குறைபாடு, கொலஸ்ட்ரால் பிரச்சனைகள், எலும்பு மற்றும் மூட்டு தேய்மானம், கீழ்வாதம், தேள்கடி விஷம் போன்ற பல பிரச்சனைகளுக்கு அருமருந்தாக பயன்படுகிறது. மேலும் இது மூளையினுடைய செயல்பாடு மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துவதில் சிறப்பாக செயல்படுகிறது. இதனுடைய இலைகளில் புரதம், விட்டமின் சி, கால்சியம் ஆகியவை மிக அதிகமாக உள்ளன. அடுத்து இதை எப்படி மருத்துவத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாயன் கீரை ஒன்று எடுத்து நீரில் அலசி சுத்தம் செய்து அப்படியே வாயிலிட்டு மென்று சாப்பிட்டு வர மேற் சொன்ன நன்மைகள் அனைத்தையுமே பெற முடியும். அடுத்து இதனுடைய இலைகளை நீரில் அலசி சுத்தம் செய்து அரிந்து போட்டு மற்ற கீரைகளைப் போலவே அவித்தோ அல்லது பொரித்தோ சாப்பிடலாம். அடுத்து இதனுடைய இலைகளை நீரில் அலசி சுத்தம் செய்து சிறிதாக அரிந்து நீரில் போட்டு இதனுடன் மிளகுத்தூள், மஞ்சள் தூள், சீரகத்தூள், தக்காளி இவை எல்லாத்தையுமே அரிஞ்சு போட்டு தேவையான அளவு நீர் வைத்து கொதிக்க வைத்து சூப்பாகவும் குடிக்கலாம். இந்த கீரை ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு ஒரு லிட்டர் நீர் விட்டு நன்றாக சுண்ட காய்ச்சி வடிகட்டி இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீரக கல் வந்து கரையும். இது கூட நம்ம சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இந்த கீரையை வந்து நம்ம சாப்பிட்டு வந்தாலே மூளை சிறப்பாக செயல்படும். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்லது. நினைவு திறன் வந்து மேலோங்கும். இதய நோய் வந்து வரவே வராது. கல்லீரல் பாதுகாப்பாக இருக்கும். நோய் தாக்காது. முக்கியமாக எலும்புகள் நல்ல வலுவாக இருக்கும். அதனால் வளரக்கூடிய இளம் குழந்தைகளுக்கு இந்த கீரை வந்து ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். அதாவது மூளை நினைவாற்றலை கூட்டுவதில் வந்து வல்லாரை கீரையினுடைய இயல்பை பெற்றுள்ளது. ஊட்டச்சத்துக்களை பெருக்குவதில், மூட்டுகளை சரி செய்வதிலையும் லட்சக்கட்டை கீரை மற்றும் வல் நம்ம ஏற்கனவே பார்த்த வல்லக்கீரை, முருங்கைக்கீரை இவற்றினுடைய அனைத்து கீரையினுடைய இயல்பையும் இந்த ஒரே கீரை வந்து பெற்றுள்ளது. மிக சிறப்பான ஒரு விஷயமாகும். இந்த கீரையை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடுங்க. மற்றவங்களுக்கும் இந்த கீரையை பற்றி எடுத்து சொல்லுங்கள். அனைவரும் நலமாக இருக்கட்டும். இந்த கீரையானது எப்படி தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாயன் கீரையினுடைய தண்டுகளில் பால் வருவதால் நாம் முன்பு சொன்னது போல் பால் வரக்கூடிய தாவரங்கள் எல்லாமே தண்டுகளை நட்டு வச்சோம்னா வளரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த கீரையினுடைய தண்டுகளையும் நம்ம நட்டு வச்சு வளர்க்க முடியும்.
இதனுடைய விதைகள் மூலம் வந்து அரிதாகவே இனவிருத்தி ஆகிறது. இதனுடைய தண்டு தான் முக்கியமாக இனவிருத்திக்கு அதிகம் பயன்படுகிறது. நண்பர்களே, இந்த கீரையை போலவே இருக்கக்கூடிய ரப்பர் மர வகை ஒன்றும் உள்ளது. அதே மாதிரி சூரியகாந்தி வகையும் ஒன்று உள்ளது. அதை பற்றி இனி வரும் அலசல் பதிவுகளில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம அற்புதமான எக்கச்சக்கமான மருத்துவ குணங்கள் நிறைந்த உடலுக்கு அதிகம் நன்மை தரக்கூடிய மாயன் கீரை மூலிகையை பற்றி அலசணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நான் மறக்காம இந்த வீடியோ கீழே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகை அலசலோடு உங்களோட இணைந்து அலசும் வரை உங்கள் அமர்ந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.